களை வாங்குதல் அப்படின்னா அழகு குறைதல். இந்த கலைனா அழகு. ஸோ களை வாங்குதல் அப்படின்னா அழகு குறைதல். கல்லேடு விடுதல்னா அரைகுறையாக வேலை செய்கிறத என்ன சொல்கிறாங்கன்னா கல்லேடு விடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. கறந்த மேனியாய் அப்படின்னா பால் கறந்த மேனியா அப்படிங்கிறப்ப வந்து ஊத்துறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, வேறு கலப்பின்றி சுத்தமாக அப்படிங்கிற மாதிரி. கற்போடுதல்னா ஒரு காரியத்தை பற்றி பேசுகிறாங்க, அதில் வந்து கல் போடுற மாதிரி பேசுவாங்கல்ல, அப்போ காரியத்தை கெடுத்தல். கண்ணங்கரிய அப்படின்னா வந்து கருமையாக இருக்குது. காக்கன் போக்கன் அப்படின்னா ஊர் பேர் தெரியாதவனை காக்கன் போக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டி கொடுத்தல் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த வழி எதுன்னு சொல்லி கற்றுக் கொடுத்தலை காட்டி கொடுத்தல்னு சொல்லலாம். தன் பக்கத்தினை தன் பக்கத்தானே எதிரியின் வயமாக்குதல் அப்படிங்கிறப்ப எதிரிக்கிட்ட காட்டி கொடுக்கறது அப்படிங்கிற. காதரை கூதரைனா ஒழுக்கங்கெட்டவள். காது குத்தல் அப்படின்னா வஞ்சித்தல், காது குத்துறாங்கங்கிறப்ப வஞ்சனை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்து காரிய பைத்தியம்னா இந்த காரியம் வந்து நடந்தே ஆகணும்னு சொல்லி நடந்தே ஆகணும்னு சொல்லி அதை பற்றி சொல்லு நினைப்பாங்கல்ல, அப்போ பயன் கருதி பித்தன் போல நடிப்பது. காலங்கண்டவர்னா இப்போ வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவரை காலங்கண்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. காலமல்லா காலம்னா அகாலம் அப்படிங்கிறது. காலில் விழுதல்னா மன்னிப்பு கேட்டல். காலோடி கையோடி கடைசியில் என்ன அது தொழிலற்று திரிபவன். காரு பாரு, காரு பாருங்கிறத கவனிப்பு, காரை பாருன்னு கவனிப்பா காரை பாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காற்றாய் பறத்தல்னா விரைவு சுறுசுறுப்பு, காற்றா பறக்கிறதுங்கிறப்ப விரைவா சுறுசுறுப்பா. கிடுகிடாய் கிடுகிடாய்த்தல்னா நடுநடுங்குதல், கிடுகிடானா நடுநடுங்குதல். கிடுகிடுத்தல்னா பல்லோடு பல் கொட்டுதல், கிடுகிடுன்னு பல்லோடு பல் கொட்டுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கிட கிடை சரக்குனா நாட்பட்ட சரக்கை தான் கிடை சரக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்ட முட்டை அப்படின்னா கிட்டத்தட்ட அப்படிங்கிறது ஏறக்குறைய அப்படிங்கிறது. கிளப்பி விடுதல் அப்படின்னா தூண்டி விடுறது, இல்லைன்னா நீங்குதல். இப்போ ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை தூண்டி விடுவாங்கள்ல, கிளப்பி விடுறது. நீங்குதல், நிறையா பேர் கூடியிருக்காங்கன்னா அவங்கள வந்து கிளப்பி விடுவாங்கள்ல, நீங்குதல் அப்படிங்கிற மாதிரி. கிள்ளி காட்டுதல்னா ஒரு குறிப்பு காட்டுதல், சாடையாக காட்டுதல். கிள்ளு கீரைனா கிள்ற மாதிரி கீரை இருக்குங்கிறப்ப அப்போ மிகவும் எளிசாக நம்ம கிள்ளிடலாம் அந்த கீரையை. கிள்ளும் கிளியுமாய், கிள்ளும் கிளியுமா இருந்துச்சுன்னா கிழிஞ்சிருந்துச்சுன்னா பயனற்றதாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. கிறுகிறுத்தல்னா மயக்கமாதல், தடுமாறுதல். கீழ் கீழாய் அப்படின்னா சந்து சந்தாய். கீழ் நோக்குதல்னா தாழ்ந்து நிலைக்கு போதல் தான் கீழ் நோக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. குடி முழுகி போதல்னா முற்றும் அழிந்து போகிறது. குடு குடுப்பு அப்படின்னா குடுகுடுன்னு கிளம்புறாங்க, பரபரப்பாக கிளம்புறாங்க. குட்டிச்சுவர் அப்படின்னா பழுது இல்லாட்டினா பால்மனை குட்டிச்சுவர். குண்டக்க மண்டக்கம்னா சுருண்டு கிடக்கும் நிலை, குண்டக்க மண்டக்கம்னா சுருண்டு கிடக்கும் நிலை. குண்டும் குழியுமாய் அப்படின்னா மேடு பள்ளம். குதுகுதுப்புனா குளிரால் நடுங்க வைக்கிறது. குத்துக்கு நிற்றல்.